எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி அசல் தேன் அசல் தேன் நோ காம்பிரமைஸ் உங்க சைட்ல எங்க சைட்ல ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்சத்ரா விளக்கேற்றும் எண்ணெய் சுத்தமா சரியில்லை பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட அன்னம் தரும் அமுதகரங்கள் என்ற தலைப்பிலே தினந்தோறும் இரண்டு இடங்களில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காளைச்சிற்றுண்டி வழங்குகின்ற திட்டத்தை முதன் முதலில் மாண்புகள் எங்கள் உயிரின மேலும் அன்பு தலைவர் அவருடைய துணவியார் அந்நியார் அவர் குளத்தூரிலே துவக்கி வைத்த இந்த திட்டம் இன்றைக்கு இரநூத்தி எழுபத்தி ஆறாவது நாளாக இந்த திட்டம் தொடர்ந்து இன்றைக்கு கொண்டித்தோப்பு அதேபோல் லோன் ஸ்கொயர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்றிருக்கின்றது இந்த திட்டத்தை தோழர்கள் மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் முன்னெடுப்போடு தடைபடாமல் இன்றைக்கு இரநூத்தி எழுபத்தி ஆறாவது நாளை காணுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம் இதில் பயனடைவோர் மனதார மாண்புமிகு தமிழக அவர்களை வாழ்த்திச் செல்வது இந்த திட்டத்தை மேலும் மேலும் ஊக்கப்படுத்துவதாகவும் இதற்காக உழைக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும் நல்ல திட்டமாகும் முறைப்படி திமுக மீண்டும் ஆட்சிக்கு வராது எதிர்க்கட்சி அதிமுக தான் ஆட்சிக்குவது பாஜக மாநிலத்தின் பேசு இதே பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கட்டம் சரியில்லை முதல்வர் அவர்களுக்கு அவர் ஆட்சி அமைக்கவே முடியாது என்றார்கள் மாண்மிகு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பேற்ற நாளிலிருந்து எதிர்த்து நிற்கின்ற அனைவருக்கும் தோல்வியையே பரிசாக தந்து கொண்டிருக்கின்றார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் நிச்சயம் எதிர்த்து நிற்கின்ற இது போன்ற துருப்பிடித்த பாரதிய ஜனதாவோட கூற்றுக்கு நிச்சயமாக சிம்ம சொப்பனமாக விளங்கி பஞ்சாங்கத்தை மாற்றி காட்டக்கூடிய மதிநுட்பம் கொண்டவர் எங்கள் மாண்பு முதல்வர் அவர்கள் நீதிமன்ற உத்தரவுப்படி நடந்து கொண்டிருக்கின்றது சட்டத்திற்குட்பட்டு அனைத்து நிகழ்வுகளும் நடைபெறும் எப்படிங்கள மிரட்ட முடியும் அவங்க கட்சி சுத்தமாக ஃபீல்டுலேயே இல்லை பிஎல்ஏ டூவே தமிழ்நாடு ஃபுல்லாக போட முடியல அவங்களால் எதிர்த்து நிற்கின்ற பாரதிய ஜனதாவும் பிஎல்ஏ டூ தமிழ்நாடு மூலியம் போட முடியல பிஎல்ஏ டூ வந்து இந்த வாக்கு எஸ்ஐஆர் பதவியில் வாக்காளர்களை ரினியூவல் பண்ணுறதில் ஈடுபடலான்னு தேர்தல் ஆணையமே உத்தரவு பிறப்பிச்சிருக்கு அதுக்கு வாக்காளருக்கு உதவியாக போகிறது கூட தப்பு இதில் எப்படி முறைகேடு பண்ண முடியும் உன்னோட வாக்கை நான் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் என்னோடய வாக்கு நீ எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் மக்களுக்கு உதவுவதற்காகவும் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் போல் பேரிடர் காலம் இயற்கை சீட்டம் போன்ற காலங்கள் மட்டுமல்லாமல் மக்களுக்கு வாக்குரிமை தருவதிலும் முன்னணியில் இருப்பதை பாராட்ட வேண்டும் அவர்கள் அவர் எதை சொன்னேன் திருவிழா நடைபெறும் கடுமையான உழைப்பாளி அவர் வேண்டுமென்றால் அவருடைய தந்தையின் பெயருக்காக இந்த பதவியை பெற்றிருக்கிறான் மாண்மிகு தமிழக முதல்வர் துணை முதல்வர் அவர்களை களத்தில் கொண்டு வந்த நாள் முதல் இடைத்தேர்தல் என்றாலும் சரி நாடாளுமன்ற தேர்தல் என்றாலும் சரி சட்டமன்ற தேர்தல் என்றாலும் சரி அல்லது இயக்கத்திற்கு ஐந்து லட்சம் புதிய இளைஞர்களை கொண்டு வருவது என்றாலும் சரி பல்வேறு வகையில் இளைஞர்களை ஈட்டி முனைகளாக மாற்றுகின்ற மாண்பு தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் அருமையண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எல்லா தகுதிகளும் இருக்கின்றது தமிழிசை போல் அவருடைய தந்தையால் அவருக்கு இந்த தகுதி கிடைக்கவில்லை உழைப்பால் இந்த தகுதி தமிழக முதல்வர் தந்து கொண்டிருக்கின்றார் சொல்ல முடியாது இல்லை ரகசியம் ஒன்றும் சுத்தமாக சரியில்லை பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட அன்னம் தரும் அமுதகரங்கள் என்ற தலைப்பிலே தினந்தோறும் இரண்டு இடங்களில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காலை சிற்றுண்டி வழங்குகின்ற திட்டத்தை முதன் முதலில் மாண்புமிகு எங்கள் உயிரினம் மேல அன்பு தலைவர் தளபதி அவருடைய துணையார் அந்நியார் அவர் குளத்தூரிலே துவக்கி வைத்த இந்த திட்டம் இன்றைக்கு இரநூத்தி எழுபத்தி ஆறாவது நாளாக இந்த திட்டம் தொடர்ந்து இன்றைக்கு கொண்டித்தோப்பு அதேபோல் லோன் ஸ்கொயர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்றிருக்கின்றது இந்த திட்டத்தை தோழர்கள் மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் முன்னெடுப்போடு தடைபடாமல் இன்றைக்கு இரநூத்தி எழுபத்தி ஆறாவது நாளை காணுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம் இதில் பயனடைவோர் மனதார தமிழக முதல்வர்களை வாழ்த்திச் செல்வது இந்த திட்டத்தை மேலும் மேலும் ஊக்கப்படுத்துவதாகவும் இதற்காக உழைக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும் நல்ல திட்டமாக பஞ்சாங்கத்தின் முறைப்படி திமுக மீண்டும் ஆட்சிக்கு போராது எதிர்க்கட்சி அதிமுக தான் பாஜக மாநிலத்தின் இதே பாரதி ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கட்டம் சரியில்லை மாண்மிகு முதல்வர் அவர்களுக்கு அவர் ஆட்சி அமைக்கவே முடியாது என்றார்கள் மாண்மிகு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொறுப்பேற்ற நாளிலிருந்து எதிர்த்து நிற்கின்ற அனைவருக்கும் தோல்வியையே பரிசாக தந்து கொண்டிருக்கின்றார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் நிச்சயம் எதிர்த்து நிற்கின்ற இது போன்ற துருப்பிடித்த பாரதிய ஜனதாவோட கூற்றுக்கு நிச்சயமாக சிம்ம சொப்பனமாக விளங்கி பஞ்சாங்கத்தை மாற்றி காட்டக்கூடிய மதிநுட்பம் கொண்டவர் எங்கள் மாண்மிகு முதல்வர் அவர்கள் நீதிமன்ற உத்தரவுப்படி நடந்து கொண்டிருக்கின்றது சட்டத்திற்குட்பட்டு அனைத்து நிகழ்வுகளும் நடைபெறும் எப்படிங்க அதை மிரட்ட முடியும் அவங்க கட்சி சுத்தமாக ஃபீல்டுலேயே இல்லை பிஎல்ஏ டூவே தமிழ்நாடு ஃபுல்லாக போட முடியல அவங்களால் எதிர்த்து நிற்கின்ற பாரதிய ஜனதாவும் பிஎல்ஏ டூ தமிழ்நாடு முடியும் போட மாட்டேன் பிஎல்ஏ டூ வந்து இந்த வாக்கு எஸ்ஐஆர் பதவியில் வாக்காளர்களை ரினியூவல் பண்ணுறதில் ஈடுபடலான்னு தேர்தல் ஆணையமே உத்தரவு பிறப்பிச்சிருக்கு அதுக்கு வாக்காளருக்கு உதவியாக போகிறது கூட தப்பு இதில் எப்படி முறைகேடு பண்ண முடியும் உன்னோடய வாக்கு நான் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் என்னோடய வாக்கு நீ எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் மக்களுக்கு உதவுவதற்காகவும் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் போல் பேரிடர் காலம் இயற்கை சீற்றம் போன்ற காலங்கள் மட்டுமல்லாமல் மக்களுக்கு வாக்குரிமை பெற்றுத் தருவதிலும் முன்னணியில் இருப்பதை பாராட்ட வேண்டும் அவர்கள் அவருக்கு ஏதோ சொன்ன அறிவுத்திருவிழா நடைபெறும்போது கடுமையான உழைப்பாளி அவர் வேண்டுமென்றால் அவருடைய தந்தையின் பெயருக்காக இந்த பதவியை பெற்றிருக்கிறான் மாண்மிகு தமிழக முதல்வர் துணை முதல்வர் அவர்களை களத்தில் கொண்டு வந்த நாள் முதல் இடைத்தேர்தல் என்றாலும் சரி நாடாளுமன்ற தேர்தல் என்றாலும் சரி சட்டமன்ற தேர்தல் என்றாலும் சரி அல்லது இயக்கத்திற்கு ஐந்து லட்சம் புதிய இளைஞர்களை கொண்டு வருவது என்றாலும் சரி பல்வேறு வகையில் இளைஞர்களை ஈட்டி முனைகளாக மாற்றுகின்ற மாண்மிகு தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் அருமையண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எல்லா தகுதிகளும் இருக்கின்றது தமிழிசை போல் அவருடைய தந்தையால் அவருக்கு இந்த தகுதி கிடைக்கவில்லை உழைப்பால் இந்த தகுதி தமிழக முதல்வர் தந்து கொண்டிருக்கின்றார் சொல்ல முடியாது இல்லை ரகசியம் ஒன்றும் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட அன்னம் தரும் அமிர்தகரங்கள் என்ற தலைப்பிலே தினந்தோறும் இரண்டு இடங்களில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காளைச்சி தொண்டி வழங்குகின்ற திட்டத்தை முதன் முதலில் மாண்பு எங்கள் உயிரினம் மேல அன்பு தலைவர் அவருடைய துணைவியார் அந்நியார் அவர் குளத்தூரிலே துவக்கி வைத்த இந்த திட்டம் இன்றைக்கு இரநூத்தி எழுபத்தி ஆறாவது நாளாக இந்த திட்டம் தொடர்ந்து இன்றைக்கு கொண்டித்தோப்பு அதேபோல் லோன்ஸ்கொயர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்றிருக்கின்றது இந்த திட்டத்தை கழகத் தோழர்கள் மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் முன்னெடுப்போடு தடைபடாமல் இன்றைக்கு இரநூத்தி எழுபத்தி ஆறாவது நாளை காணுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம் இதில் பயனடைவோர் மனதார தமிழக முதல்வர்களை வாழ்த்திச் செல்வது இந்த திட்டத்தை மேலும் மேலும் ஊக்கப்படுத்துவதாகவும் இதற்காக உழைக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழக தோழர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும் நல்ல திட்டமாக திமுக மீண்டும் ஆட்சிக்கு வராது எதிர்க்கட்சி அதிமுக தான் ஆட்சிக்குவது பாஜக மாநிலத்தில் இதே பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கட்டம் சரியில்லை மாண்மிகு முதல்வர் அவர்களுக்கு அவர் ஆட்சி அமைக்கவே முடியாது என்றார்கள் மாண்மிகு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொறுப்பேற்ற நாளிலிருந்து எதிர்த்து நிற்கின்ற அனைவருக்கும் தோல்வியையே பரிசாக தந்து கொண்டிருக்கின்றார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் நிச்சயம் எதிர்த்து நிற்கின்ற இது போன்ற துருப்பிடித்த பாரதிய ஜனதாவோட கூற்றுக்கு நிச்சயமாக சிம்ம சொப்பனமாக விளங்கி பஞ்சாங்கத்தை மாற்றி காட்டக்கூடிய மதிநுட்பம் கொண்டவர் எங்கள் மாண்பு முதல்வர் அவர்கள் நீதிமன்ற உத்தரவுப்படி நடந்து கொண்டிருக்கின்றது சட்டத்திற்குட்பட்டு அனைத்து நிகழ்வுகளும் நடைபெறும் எப்படிங்க அதை மிரட்ட முடியும் அவங்க கட்சி சுத்தமாக ஃபீல்டுலேயே இல்லை பிஎல்ஏ டூவே தமிழ்நாடு ஃபுல்லாக போட முடியல அவங்களால எதிர்த்து நிற்கின்ற பாரதிய ஜனதாவும் பிஎல்ஏ டூ தமிழ்நாடு மூலம் போட முடியல பிஎல்ஏ டூ வந்து இந்த வாக்கு எஸ்ஐஆர் பதவியில் வாக்காளர்களை ரினியூவல் பண்ணுறதில் ஈடுபடலான்னு தேர்தல் ஆணையமே உத்தரவு பிறப்பிச்சுருக்கு அதுக்கு வாக்காளருக்கு உதவியாக போகிறது கூட தப்பு இதில் எப்படி முறைகேடு பண்ண முடியும் உன்னோட வாக்கு நான் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் என்னோடய வாக்கு நீ எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் மக்களுக்கு உதவுவதற்காகவும் திராவிட முன்னேற்றக் கழகம் எப்பொழுதும் போல் பேரிடர் காலம் இயற்கை சீற்றம் போன்ற காலங்கள் மட்டுமல்லாமல் மக்களுக்கு வாக்குரிமை பெற்று தருவதிலும் முன்னணியில் இருப்பதை பாராட்ட வேண்டும் அவர்கள் அவர்கள் எதை சொன்னேன்

அல்லது இயக்கத்திற்கு ஐந்து லட்சம் புதிய இளைஞர்களை கொண்டு என்றாலும் சரி பல்வேறு வகையில் இளைஞர்களை ஈட்டி முனைகளாக மாற்றுகின்ற மாண்மிகு தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் அருமையண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எல்லா தகுதிகளும் இருக்கின்றது தமிழிசை போல் அவருடைய தந்தையால் அவருக்கு இந்த தகுதி கிடைக்கவில்லை உழைப்பால் இந்த தகுதி தமிழக முதல்வர் தந்து கொண்டிருக்கின்றார் சொல்ல முடியாது இல்லை ரகசியம் சுத்தமா சரியில்லை பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட அன்னம் தரும் அமுதகரங்கள் என்ற தலைப்பிலே தினந்தோறும் இரண்டு இடங்களில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காளை சிற்றுண்டி வழங்குகிற திட்டத்தை முதன் முதலில் மாண்புமிகு எங்கள் உயிரினம் மேலும் அன்பு தலைவர் அவருடைய துணைவியார் அந்நியார் அவர் கொளத்தூரிலே துவக்கி வைத்த இந்த திட்டம் இன்றைக்கு இரநூத்தி எழுபத்தி ஆறாவது நாளாக இந்த திட்டம் தொடர்ந்து இன்றைக்கு கொண்டித்தோப்பு அதேபோல் லோன் ஸ்கொயர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்றிருக்கின்றது இந்த திட்டத்தை தோழர்கள் மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் முன்னெடுப்போடு தடைபடாமல் இன்றைக்கு இரநூத்தி எழுபத்தி ஆறாவது நாளை காண்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம் இதில் பயனடைவோர் மனதார தமிழக முதல்வர்களை வாழ்த்திச் செல்வது இந்த திட்டத்தை மேலும் மேலும் ஊக்கப்படுத்துவதாகவும் இதற்காக உழைக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும் நல்ல திட்டமாகும் பஞ்சாங்கத்தில் முறைப்படி திமுக மீண்டும் ஆட்சிக்கு வராது எதிர்கட்சி அதிமுக தான் ஆட்சிக்கு பாஜக மாநிலத்தின் பேசுகிறார் இதே பாரதி ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கட்டம் சரியில்லை மாண்மிகு முதல்வரவர்களுக்கு அவர் ஆட்சி அமைக்கவே முடியாது என்றார்கள் மாண்மிகு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொறுப்பேற்ற நாளிலிருந்து எதிர்த்து நிற்கின்ற அனைவருக்கும் தோல்வியையே பரிசாக தந்து கொண்டிருக்கின்றார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் நிச்சயம் எதிர்த்து நிற்கின்ற இது போன்ற துருப்பிடித்த பாரதிய ஜனதாவோடைய கூற்றுக்கு நிச்சயமாக சிம்ம சொப்பனமாக விளங்கி பஞ்சாங்கத்தை மாற்றி காட்டக்கூடிய மதிநுட்பம் கொண்டவர் எங்கள் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நீதிமன்ற உத்தரவுப்படி நடந்து கொண்டிருக்கின்றது சட்டத்திற்குட்பட்டு அனைத்து நிகழ்வுகளும் நடைபெறும் எப்படிங்க மிரட்ட முடியும் அவங்க கட்சி சுத்தமாக ஃபீல்டுலேயே இல்லை பிஎல்ஏ டூவே தமிழ்நாடு ஃபுல்லாக போட முடியல அவங்களால் எதிர்த்து நிற்கின்ற பாரதிய ஜனதாவும் பிஎல்ஏ டூ தமிழ்நாடு முடியும் போட மாட்டேன் பிஎல்ஏ டூ வந்து இந்த வாக்கு எஸ்ஐஆர் பதவியில் வாக்காளர்களை ரினியூவல் பண்ணுறதில் ஈடுபடலான தேர்தல் ஆணையமே உத்தரவு பிறப்பிச்சிருக்கு அதுக்கு வாக்காளருக்கு உதவியாக போகிறது கூட தப்பு இதில் எப்படி முறைகேடு பண்ண முடியும் உன்னோடய வாக்கு நான் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் என்னோடய வாக்கு நீ எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் மக்களுக்கு உதவுவதற்காகவும் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் போல் பேரிடர் காலம் இயற்கை சீட்டம் போன்ற காலங்கள் மட்டுமல்லாமல் மக்களுக்கு வாக்குரிமை பெற்றுத் தருவதிலும் முன்னணியில் இருப்பதை பாராட்ட வேண்டும் அவர்கள் அவருக்கு சொன்னா நடைபெறும் கடுமையான உழைப்பாளி அவர் வேண்டுமென்றால் அவருடைய தந்தையின் பெயருக்காக இந்த பதவியை பெற்றிருக்கிறான் மாண்மிகு தமிழக முதல்வர் துணை முதல்வர் அவர்களை களத்தில் கொண்டு வந்த நாள் முதல் இடைத்தேர்தல் என்றாலும் சரி நாடாளுமன்ற தேர்தல் என்றாலும் சரி சட்டமன்ற தேர்தல் என்றாலும் சரி அல்லது இயக்கத்திற்கு ஐந்து லட்சம் புதிய இளைஞர்களை கொண்டு என்றாலும் சரி பல்வேறு வகையில் இளைஞர்களை ஈட்டி முனைகளாக மாற்றுகின்ற மாண்மிகு தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் அருமை உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எல்லா தகுதிகளும் இருக்கின்றது தமிழிசை போல் அவருடைய தந்தையால் அவருக்கு இந்த தகுதி கிடைக்கவில்லை உழைப்பால் இந்த தகுதி தமிழக முதல்வர் தந்து கொண்டிருக்கின்றார் ரகசியம் சரியில்லை பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட அன்னம் தரும் அமுத கரங்கள் என்ற தலைப்பிலே தினந்தோறும் இரண்டு இடங்களில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காலை தொண்டி வழங்குகின்ற திட்டத்தை முதன் முதலில் மாண்புகள் எங்கள் உயிரினம் மேல அன்பு தலைவர் அவருடைய துணைவியார் அந்நியார் அவர் குளத்தூரிலே துவக்கி வைத்த இந்த திட்டம் இன்றைக்கு இரநூத்தி எழுபத்தி ஆறாவது நாளாக இந்த திட்டம் தொடர்ந்து இன்றைக்கு கொண்டித்தோப்பு அதேபோல் லோன் ஸ்கொயர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்றிருக்கின்றது இந்த திட்டத்தை கழகத் தோழர்கள் மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் முன்னெடுப்போடு தடைபடாமல் இன்றைக்கு இரநூத்தி எழுபத்தி ஆறாவது நாளை காணுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம் இதில் பயனடைவோர் மனதார தமிழக முதல்வர்களை வாழ்த்திச் செல்வது இந்த திட்டத்தை மேலும் மேலும் ஊக்கப்படுத்துவதாகவும் இதற்காக உழைக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தோழல் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும் நல்ல திட்டமாக திமுக மீண்டும் எதிர்க்கட்சி அதிமுக தான் இதே பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கட்டம் சரியில்லை மாண்மிகு முதல்வர் அவர்களுக்கு மிக தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொறுப்பேற்ற நாளிலிருந்து எதிர்த்து நிற்கின்ற அனைவருக்கும் தோல்வியையே பரிசாக தந்து கொண்டிருக்கின்றார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் நிச்சயம் எதிர்த்து நிற்கின்ற இது போன்ற துருப்பிடித்த பாரதிய ஜனதாவோட கூற்றுக்கு நிச்சயமாக சிம்ம சொப்பனமாக விளங்கி பஞ்சாங்கத்தை மாற்றி காட்டக்கூடிய மதிநுட்பம் கொண்டவர் எங்கள் மாண்பு முதல்வர் அவர்கள் நீதிமன்ற உத்தரவுப்படி நடந்து கொண்டிருக்கின்றது சட்டத்திற்குட்பட்டு அனைத்து நிகழ்வுகளும் நடைபெறும் எப்படிங்க நான் மிரட்ட முடியும் அவங்க கட்சி சுத்தமாக ஃபீல்டுலேயே இல்லை பிஎல்ஏ டூவே தமிழ்நாடு ஃபுல்லாக போட முடியல அவங்களால் எதிர்ப்பு இருக்கின்ற பாரதிய ஜனதாவும் பிஎல்ஏ டூ தமிழ்நாடு முடியும் போட முடியல பிஎல்ஏ டூ வந்து இந்த வாக்கு இசையாக பதவியில் வாக்காளர்களை ரினியூவல் பண்ணுறதில் ஈடுபடுதலானு தேர்தல் ஆணையமே உத்தரவு பிறப்பிச்சுருக்கு அதுக்கு வாக்காளருக்கு உதவியாக போகிறது கூட தப்பு இதில் எப்படி முறைகேடு பண்ண முடியும் உன்னோடய வாக்கை நான் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் என்னோடய வாக்கு நீ எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் மக்களுக்கு உதவுவதற்காகவும் திராவிட முன்னேற்றக் கழகம் எப்பொழுதும் போல் பேரிடர் காலம் இயற்கை சீட்டம் போன்ற காலங்கள் மட்டுமல்லாமல் மக்களுக்கு வாக்குரிமை பெற்றுத் தருவதிலும் முன்னணியில் இருப்பதை பாராட்ட வேண்டும் அவர்கள் அவர்கள் எது சொன்ன கடுமையான உழைப்பாளி அவர் வேண்டுமென்றால் அவருடைய தந்தையின் பெயருக்காக இந்த பதவியை பெற்றிருக்கிறான் மாண்மிகு தமிழக முதல்வர் துணை முதல்வர் அவர்களை களத்தில் கொண்டு வந்த நாள் முதல் இடைத்தேர்தல் என்றாலும் சரி நாடாளுமன்ற தேர்தல் என்றாலும் சரி சட்டமன்ற தேர்தல் என்றாலும் சரி அல்லது இயக்கத்திற்கு ஐந்து லட்சம் புதிய இளைஞர்களை கொண்டு வருவது என்றாலும் சரி பல்வேறு வகையில் இளைஞர்களை ஈட்டி முனைகளாக மாற்றுகின்ற மாண்மிகு தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் அருமையண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எல்லா தகுதிகளும் இருக்கின்றது தமிழிசை போல் அவருடைய தந்தையால் அவருக்கு இந்த தகுதி கிடைக்கவில்லை உழைப்பால் இந்த தகுதி தமிழக முதல்வர் தந்து கொண்டிருக்கின்றார் சொல்ல முடியாது ரகசியம் ஒன்றும் சுத்தமா சரியில்லை பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட அன்னம் தரும் அமுதகரங்கள் என்ற தலைப்பிலே தினந்தோறும் இரண்டு இடங்களில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காளைச்சிற் தொண்டி வழங்குகின்ற திட்டத்தை முதன் முதலில் மாண்பு எங்கள் உயிரின மேல அன்பு தலைவர் அவருடைய துணைவியார் அந்நியார் அவர் குளத்தூரிலே துவக்கி வைத்த இந்த திட்டம் இன்றைக்கு இரநூத்தி எழுபத்தி ஆறாவது நாளாக இந்த திட்டம் தொடர்ந்து இன்றைக்கு கொண்டித்தோப்பு அதேபோல் ஸ்கொயர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்றிருக்கின்றது இந்த திட்டத்தை கழகத் தோழர்கள் மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் முன்னெடுப்போடு தடைபடாமல் இன்றைக்கு இரநூத்தி எழுபத்தி ஆறாவது நாளை காணுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம் இதில் பயனடைவோர் மனதார மாண்புமிகு தமிழக அவர்களை வாழ்த்திச் செல்வது இந்த திட்டத்தை மேலும் மேலும் ஊக்கப்படுத்துவதாகவும் இதற்காக உழைக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும் நல்ல திட்டமாகும் பஞ்சாங்கத்தின் முறைப்படி திமுக மீண்டும் ஆட்சிக்கு போராது எதிர்கட்சி அதிமுக தான் ஆட்சி போகிறத பாஜக மாநிலத்தின் பேசு இதே பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கட்டம் சரியில்லை முதல்வர் அவர்களுக்கு அவர் ஆட்சி அமைக்கவே முடியாது என்றார்கள் மாண்மிகு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொறுப்பேற்ற நாளிலிருந்து எதிர்த்து நிற்கின்ற அனைவருக்கும் தோல்வியையே பரிசாக தந்து கொண்டிருக்கின்றார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் நிச்சயம் எதிர்த்து நிற்கின்ற இது போன்ற துருப்பிடித்த பாரதிய கூற்றுக்கு நிச்சயமாக சிம்ம சொப்பனமாக விளங்கி பஞ்சாங்கத்தை மாற்றி காட்டக்கூடிய மதிநுட்பம் கொண்டவர் எங்கள் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நீதிமன்ற உத்தரவுப்படி நடந்து கொண்டிருக்கின்றது சட்டத்திற்குட்பட்டு அனைத்து நிகழ்வுகளும் நடைபெறும் எப்படிங்க அதை மிரட்ட முடியும் அவங்க கட்சி சுத்தமாக ஃபீல்டுலேயே இல்லை பிஎல்ஏ டூவை தமிழ்நாடு ஃபுல்லாக போட முடியல அவங்களால் எதிர்க்கு நிற்கின்ற பாரதிய ஜனதாவும் பிஎல்ஏ டூ தமிழ்நாடு மூலியம் போட முடியல பிஎல்ஏ டூ வந்து இந்த வாக்கு எஸ்ஐஆர் பதவியில் வாக்காளர்களை ரினியூவல் பண்ணுறதில் ஈடுபடலான்னு தேர்தல் ஆணையமே உத்தரவு பிறப்பிச்சுருக்கு அதுக்கு வாக்காளருக்கு உதவியாக போகிறது கூட தப்பு இதில் எப்படி முறைகேடு பண்ண முடியும் உன்னோட வாக்கை நான் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் என்னோடய வாக்கு நீ எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் மக்களுக்கு உதவுவதற்காகவும் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் போல் பேரிடர் காலம் இயற்கை சீட்டம் போன்ற காலங்கள் மட்டுமல்லாமல் மக்களுக்கு வாக்குரிமை பெற்றுத் தருவதிலும் முன்னணியில் இருப்பதை பாராட்ட வேண்டும் அவர்கள் அவருக்கு எதை சொன்னேன் திருவிழா நடைபெறும் அவருடைய கடுமையான உழைப்பாளி அவர் வேண்டுமென்றால் அவருடைய தந்தையின் பெயருக்காக இந்த பதவியை பெற்றிருக்கிறான் மாண்மிகு தமிழக முதல்வர் துணை முதல்வர் அவர்களை களத்தில் கொண்டு வந்த நாள் முதல் இடைத்தேர்தல் என்றாலும் சரி நாடாளுமன்ற தேர்தல் என்றாலும் சரி சட்டமன்ற தேர்தல் என்றாலும் சரி அல்லது இயக்கத்திற்கு ஐந்து லட்சம் புதிய இளைஞர்களை கொண்டு வருவதென்றாலும் சரி பல்வேறு வகையில் இளைஞர்களை ஈட்டி முனைகளாக மாற்றுகின்ற மாண்மிகு தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் அருமையண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எல்லா தகுதிகளும் இருக்கின்றது தமிழ் போல் அவருடைய தந்தையால் அவருக்கு இந்த தகுதி கிடைக்கவில்லை உழைப்பால் இந்த தகுதி தமிழக முதல்வர் தந்து கொண்டிருக்கின்றார் சொல்ல முடியாது இல்லை ரகசியம் சரியில்லை பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட அன்னம் தரும் அமுத கரங்கள் என்ற தலைப்பிலே தினந்தோறும் இரண்டு இடங்களில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காலை தொண்டி வழங்குகின்ற திட்டத்தை முதன் முதலில் மாண்பு எங்கள் உயிரினம் மேல அன்பு தலைவர் தளபதி அவருடைய துணைவியார் அந்நியார் அவர் குளத்தொழிலே துவக்கி வைத்த இந்த திட்டம் இன்றைக்கு இரநூத்தி எழுபத்தி ஆறாவது நாளாக இந்த திட்டம் தொடர்ந்து இன்றைக்கு கொண்டித்தோப்பு அதேபோல் லோன் ஸ்கொயர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்றிருக்கின்றது இந்த திட்டத்தை தோழர்கள் மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் முன்னெடுப்போடு தடைபடாமல் இன்றைக்கு இருநூத்தி எழுபத்தி ஆறாவது நாளை காணுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம் இதில் பயனடைவோர் மனதார தமிழக முதல்வர்களை வாழ்த்திச் செல்வது இந்த திட்டத்தை மேலும் மேலும் ஊக்கப்படுத்துவதாகவும் இதற்காக உழைக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழக தோழர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும் நல்ல திட்டமாக தேனீக்கள் எடுத்து சேகரித்துக் கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர்